சுதந்திர தின விழா அன்னைக்கு நம்ம ஸ்கூலுக்கு பண்ண சப்போர்ட்டுக்காக நம்ம maatrupaathai சார்பாக வந்து நம்மளை தான் தலைமை தாங்கி கொடியேற்ற சொல்லியிருந்தாங்க. கொடியேற்றிட்டு நம்மளை வந்து குழந்தைங்களோட வந்து கொஞ்சம் உரையாடல் நடத்த சொல்லியிருந்தாங்க.
இருக்கு. ஏன்னா அது வந்து ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வாரமாக அதுக்காண்டி ஒர்க் பண்ணி என் கூட சேர்ந்து என் டீம் எல்லாருமே ரொம்ப கொஞ்சம் சிரமமாகவும் இருந்துச்சுன்னு வைங்களேன். ஏன்னா மழை டைம் வேறு, புக்ஸ் கொண்டு வரது செய்கிறதெல்லாம் கொஞ்சம் சிரமமாக இருந்தது. பட் இருந்தாலும் இதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டதுக்கு பின்னாடி இங்கே கொடுத்ததுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ரெண்டு நிமிஷம் திரும்பி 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 கூப்பிட்றேன்மா, ரெண்டு நிமிஷம்.
இது வந்து எங்களுக்கு டீம்ஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாம் சேர்ந்து ஃபாரினில், பெங்களூர், இந்த மாதிரி வெளியே அதர் ஸ்டேட்ஸ், அதர் கண்ட்ரீஸ்லேருந்து நமக்கு மணி கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம இந்த மாதிரி கொடுக்க போகிறோம்னு சொல்லி நம்ம வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் நம்ம கொடுத்த உடனே அதை உடனே அவங்க பார்த்துட்டு இது கரெக்டான முறையில் போதான்னு மட்டும் ஒரு சிலர் கேட்பாங்க. ஒரு சிலர் கேட்காமலே மணி நம்ம சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் நம்ம எடுக்கிறோம். ஸோ ஏன்னா அவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி கொடுத்துருக்கோம்னு தெரியப்படுத்துறதுக்காண்டி. ஸோ இது வந்து இதுக்கு நான் போட்டி தலைப்பை கொடுத்து நான் அந்த மாதிரி பண்ண போறேன்னு சொல்லி என்னோட வார்த்தைக்கும் என்னோட செயலுக்கும் மதிப்பு கொடுத்த இந்த ஸ்கூலோட பிரின்சிபல் அவங்களுக்கு ரொம்ப thanks. ஏன்னா நம்ம வெளியிலிருந்து வர்றோம், நம்ம பண்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவங்க ஆதரிச்சு என்கரேஜ் பண்ணி நம்ம இந்த அளவுக்கு கொண்டு வர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அவங்களோட ஒத்துழைப்பு இல்லாமல் இது எதுவுமே சாத்தியம் இல்லை. இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தாறு பேருக்கு ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். ஐம்பத்தஞ்சு ஆறு கிளாஸ் பிள்ளைங்களுக்கு எழுது பொருள் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் இந்த புக்ஸ் கொடுத்துருக்கோம். இதுக்கு எல்லாத்துக்குமே உறுதுணையாக இருந்த maatrupaathai teams அங்கங்கே இருக்கிற எல்லாருக்குமே அவங்களுக்கு கேட்குதோ இல்லையோ அவங்களுக்கு கண்டிப்பாக போய் சேரும். இதுக்கு எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிற அனைத்து maatrupaathai team எல்லாருக்குமே கோடான கோடி நன்றிகள். ஏன்னா அவங்களுக்கு வந்து நம்ம என்னதான் நன்றி சொன்னாலும் ஈடாகாது. ஏன்னா அவங்க எங்கெங்கேயோ இருந்து அவங்க உழைச்சி ஒருத்தருக்கு ஒரு ஆயிரம் ரூபான்றது அவங்களுக்கு அவ்வளவு மணி தேவையா இருக்கும். அதையும் நமக்காக ஸ்பெண்ட் பண்ணி இந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற என்னோட வார்த்தைக்கு மதிப்பளிச்சு அவங்க எனக்கு சென்ட் பண்ற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து நான் கொடுத்திருந்த தலைப்புல மொபைலை பத்தி இவங்க பேசியிருந்தாங்க. ஸோ அதை பத்தி ஒரு ஒரு வார்த்தைகள் நான் பேசுறேன். ஏன்னா மொபைலை பத்தி நான் மெயினா அந்த டாபிக் சொன்னதுக்கு காரணம், இன்றைய கால குழந்தைகள் மொபைல்ல தான் வந்து ரொம்ப அடிக்ட் ஆகுறாங்க, அதுலதான் ரொம்ப கெட்டு போறாங்க. ஸோ அதுல வந்து நம்ம சொன்ன உடனே அதில் உள்ள பாசிட்டிவ் தான் அவங்க அதிகமா பேசினாங்க. நான் நிறைய போட்டி நடந்துறப்ப நான் கூட வந்திருந்தேன். மொபைல் போனை மொபைல் போனோட பாசிட்டிவ்ஸ் நிறைய பேசியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு அப்பவே தெரியுது மொபைல் போனை பாசிட்டிவ் தான் பார்ப்பாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. பிளஸ் பெண் மாணவிகளுக்காக நான் ஒரு சின்ன கருத்துக்கள் சொல்றேன். இந்த காலத்துல வந்து சோசியல் மீடியா பத்தி உங்களுக்கு தெரியும். ஆஹ் எவ்வளவு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாணவிகளை கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. மாணவிகளுக்கும் பெண்களுக்கும் எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. மாணவிகள் மட்டும் கிடையாது, மாணவர்களுக்குமே ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது. என்னன்னா இப்போ உள்ள அந்த ஏஐ டெக்னாலஜி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மூலியமா வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தரை இன்னொருத்தர் ஃபேஸை மாத்தி தத்ரூபமா அவங்களாவே வந்து கொண்டு வந்து நிப்பாட்டிடுறாங்க வீடியோஸ்ல, போட்டோஸ்ல. ஸோ அது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கு. So maximum social media, Instagram, Facebook, வாட்ஸ்அப்ல இதுல வந்து உங்களோட பர்சனல் போட்டோஸை ஷேர் பண்ணாதீங்க. லைக்ஸ்க்காகவும் கமெண்ட்ஸ்க்காகவும் கண்டிப்பா அதை பண்ணாதீங்க. உங்களுக்கு இப்போ புரியுதா என்னன்னு தெரியல, ஒரு சிலர் அதை யூஸ் பண்ணிருப்பீங்க. ஸோ அதை முற்றிலுமா அவாய்ட் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணுங்க, வேணாம்னு சொல்லலை. உங்களோட personal details, personal profile photos வந்து நீங்க வந்து அதில் ஷேர் பண்ணாதீங்க. அப்புறம் வந்து படிப்பு படிப்பை பற்றி ஒரு சில வார்த்தைகள். மாணவிகள் மாணவ மாணவிகளுக்கு எதிர்காலத்துல வந்து அவங்களுக்கு தேவையான அனைத்தும் தானா தேடி வந்து கிடைக்கணும் அப்படின்னா படிப்பு ஒண்ணு மட்டும் தாங்க. ஏன்னா படிப்புல நம்ம சரியா படிக்கலாட்டி பிற்காலத்துல நம்ம ஒவ்வொன்றா தேடி தேடி போய் நம்ம ஒவ்வொன்றா தேடி அடையிற மாதிரி இருக்கும். அது ஒரு சிலர் கிடைக்கும், ஒரு சிலர் கிடைக்காம போகும். படிப்புல நல்ல மார்க் எடுத்து டென்த்லயும் டென்த்ல நல்ல மார்க் எடுத்தோம்னா நம்ம எதிர்பார்க்கிற ஸ்கூல்ல நம்ம எதிர்பார்க்கிற குரூப் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். அதே இது நம்ம டுவெல்த்ல நல்ல மார்க் எடுத்துட்டோம்னா நம்ம கேட்கிற காலேஜ், நம்ம நினைக்கிற காலேஜ், நம்ம நினைக்கிற டிபார்ட்மெண்ட் நம்ம போய் படிக்கலாம். சரிங்களா? அப்படின்றப்ப நமக்கு படிச்சு மார்க் எடுக்கிற ஒரே ஒரு குறிக்கோள் மட்டும் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஏஜ்ல உங்களுக்கு வேற எந்த கமிட்மெண்ட் எந்த இதுவுமே கிடையாது. நாங்க சின்ன வயசுல வேலைக்கு போய் கூட படிச்சிருக்காங்க, இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே படிச்சிருக்காங்க. பட் ஆனா உங்களுக்கு வந்து அந்த மாதிரி சூழ்நிலை யாரும் எந்த பேரண்ட்ஸும் தர்றதில்லை. இந்த கால பேரண்ட்ஸ் படிப்பு மட்டும் தான் முக்கியமா நினைக்கிறாங்க. உங்களுக்கு பார்ட் டைம் ஜாப்போ இல்ல வேலைக்கு போய் சம்பாதிக்கணும் என்ன நீ காலேஜ் முடிக்கிற வரைக்கும் ஒரு சூழ்நிலை வராது. ஏன்னா பேரண்ட்ஸ் அந்த அளவுக்கு பாத்துக்குவாங்க. நீங்க வந்து உங்களோட வேலை படிப்பை மட்டும் கவனத்தை செலுத்தி படிங்க. காம்படிஷன் எல்லாத்துலயும் கலந்துக்கோங்க, எல்லாத்துலயும் பிரைஸ் வாங்கணும். வாய்ப்புக்கு கொடுத்த எல்லாருக்குமே நன்றி. என்னோட உரையை நேரம் கேட்டிருந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thanks.